Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு எடுத்துக்காட்டு 7.7 பார்க்கலாம். ஒரு கனசதுரத்தின் மொத்த புறப்பரப்பு 486 சென்டிமீட்டர் ஸ்கொயர். மொத்த புறப்பரப்புனா மொத்த பரப்பு தான், சரிங்களா? நம்மளுக்கு கனசதுரத்தோட மொத்த பரப்பு கொடுத்துட்டாங்க. கொடுத்துக்கிட்டு எனில் அதன் பக்க பரப்பை காண்க. இப்ப நம்ம அதோட பக்க பரப்பு கண்டுபிடிக்கணும். பக்க பரப்பு கண்டுபிடிக்கணும்னா அந்த கனசதுரத்தோட பக்க அளவு தெரியணும், அதாவது ஏயோட மதிப்பு தெரியணும். அதை கண்டுபிடிக்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் தந்திருக்கதை அப்படியே எடுத்து எழுதிக்கிட்டேன். கனசதுரத்தின் மொத்த பரப்பு 486 சென்டிமீட்டர் ஸ்கொயர். இதை வச்சுதான் ஏயோட மதிப்பை கண்டுபிடிக்க போறோம். ஓகே, இப்ப பாருங்க, கனசதுரத்தின் மொத்த பரப்பு அதோட ஃபார்முலா என்னது? 6a square. இந்த சைடு என்னது இருக்கு? 486. ஏயோட மதிப்பு தேவை, அதனால ஏ ஸ்கொயர் அப்படியே வச்சுக்கலாம். இங்க 486 இருக்கு, இந்த 6 இங்க பெருக்கல்ல இருக்கு, சமத்துக்கு அந்த பக்கம் போச்சுன்னா வகுத்தலா மாறிடும். அப்ப டிவைடட் பை 6. ஆறாம் எப்படி கேன்சல் பண்ணலாம். ஓர் ஆறு ஆறு, எட்டு ஆறு 48. அடுத்த ஓர் ஆறு ஆறு. ஏ ஸ்கொயரோட மதிப்பு என்ன கிடைக்குது? 81ன்னு கிடைக்குது. இதை மாத்தாதுங்க, இப்படியே வச்சுக்கோங்க. ஏன்னா கனசதுரத்தோட பக்க பரப்பு கண்டுபிடிக்கக்கூடிய ஃபார்முலாயில ஏ ஸ்கொயர் இருக்கு, அதனால இதுல எந்த ஒரு சேஞ்சுமே பண்ணாதுங்க. இப்ப நம்ம கனசதுரத்தோட பக்க பரப்பு கண்டுபிடிக்கலாமா? ஃபார்முலாவை எழுதிக்கலாம். கனசதுரத்தின் பக்க பரப்பு is equal to 4a square சதுர அலகு, சரிங்களா? இப்போ 4 அப்படியே எடுத்து எழுதிருங்க. இன்டூ ஏ ஸ்கொயருக்கு பதில் அதோட மதிப்பு, ஏ ஸ்கொயரோட மதிப்பு 81. பெருக்கிடலாமா? 4 1 4, அடுத்த 8 4 32. அப்போ என்ன கிடைக்குது? 324. அலகு எழுதணும், சதுர அலகு. நம்மளுக்கு சென்டிமீட்டர்ல கொடுத்துருக்கனால நம்மளும் சென்டிமீட்டர்ல எழுதிக்கலாம், சரிங்களா? நீங்க ஒன்லி சதுர சென்டிமீட்டர்னு எழுதிக்கலாம், அல்லது இங்க நம்மளுக்கு பரப்புக்கு சென்டிமீட்டர் ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க, அப்ப நீங்க சென்டிமீட்டர் ஸ்கொயர்லையும் எழுதிக்கலாம், சரிங்களா? இந்த ரெண்டுல எது வேணாலும் எழுதிக்கலாம். இதுதான் இதோட ஆன்சர். அதை அப்படியே தனியா எடுத்து எழுதிக்கிட்டேன், சரிங்களா? இவ்வளவு இந்த சம். இது உங்களுக்கு கிளியரா அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.